ஹாய் ஹலோ எவ்ரிஒன், அனைவருக்கும் ஒரு மிகப்பெரிய வணக்கங்கள். Welcome to Adda247 Tamil. நான் தான் அருணன் பேசிட்டு இருக்கேன். என்னோட ஆடியோ மற்றும் வீடியோ உங்க எல்லாருக்குமே கன்ஃபார்மா கிளியரா இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறப்பா. சரிங்களா? சோ நாளைக்கு பாத்தீங்கன்னா நம்ம எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருக்க குரூப் 4 எக்ஸாமினேஷன் வரப்போது. அதற்கு முன்னாடி ஒரு முக்கியமான யூனிட் நம்ம பார்க்க போறோம்னு சொன்னா உங்களால நம்ப முடியுதா? எஸ், கண்டிப்பாங்க. ஓகே, ஏன்னா நம்மளோட முத்தமிழ் அறிஞர் என அழைக்கப்படுகின்ற கலைஞர் அவர்களோட பாடம் பாத்தீங்கன்னா நம்மளோட 10ஆம் வகுப்புல புதுசா கொடுத்திருக்காங்க. கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா ஒரு 2 மாதங்களுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா நம்மளோட பள்ளி பாட புத்தகத்துல சேர்க்கப்பட்டது. நிறைய பேருக்கு பாத்தீங்கன்னா ஓகே இந்த பாடம் இருக்கு அப்படின்றதே ஒண்ணு தெரியாது. ஓகேயா? சோ கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா ஓகே சோ நம்மளோட ஓகே தமிழ்நாட்டுல யாரோட ஆட்சி நடக்குது அப்படின்றது உங்களுக்கு தெரியும். சரிங்களா? கண்டிப்பா பாத்தீங்கன்னா ஓகே கலைஞர் ஓகே அவரோட பேர்ல கண்டிப்பா கேள்விகள் அப்படின்றது நம்மளோட கொஸ்டின் பேப்பர்ல இடம்பெறும் அப்படின்றதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாதுப்பா. சரிங்களா? சோ கண்டிப்பா இந்த பாடத்துல இருந்து ஓகே ஒரு கேள்விகள் கேட்கறதுக்கு வாய்ப்புகள் நிறைய பாசிபிலிட்டி இருக்கு. கேட்கலனாலும் பிரச்சனை கிடையாது. ஓகே, கேட்டுட்டாங்கன்னா நீங்க கண்டிப்பா ஆன்சர் பண்ணணும். சரிங்களா? கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா மொத்தம் 5 பக்கம் தான் இருக்கு. ஓகே, அந்த 5 பக்கத்துல முக்கியமான இன்ஃபர்மேஷன் மட்டும் நீங்க படிச்சிருப்பாங்க. ஒட்டுமொத்த பாடமும் இப்போதைக்கு நீங்க படிக்காதீங்க. இல்ல முக்கியமான டேட்டா மட்டும் நான் ஹைலைட் பண்ணிருக்கேன். அதே மாதிரி இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷன் கீழே லிங்க்ல பாத்தீங்கன்னா இந்த PDF நான் கொடுக்குறேன். அதுவும் நீங்க வந்து டவுன்லோட் பண்ணிட்டு அதுல நான் முக்கியமான விஷயம் என்ன கொடுத்துருவோம் அது மட்டும் பாருங்க. ஓகே, மத்தபடி ஃபுல்லாலாம் இப்போதைக்கு உட்காந்து படிக்காதீங்க. இதற்கப்புறம் குரூப் 4 எக்ஸாம் முடிச்சதுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா நம்ம ஓகே ஏதாவது ஒரு நாள்ல பாத்தீங்கன்னா இந்த பாடத்துக்கான ஒரு ஓவரால் எக்ஸ்பிளனேஷன் அப்படின்றது நான் கொடுத்துறேன். சரிங்களா? இப்போதைக்கு முக்கியமான பாயிண்ட் மட்டும் நீங்க தெரிஞ்சுக்கிட்டா போதுமானது. மத்தபடி வேற எதுவுமே இந்த யூனிட் பத்தி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவசியம் கிடையாது. சரிங்களா? சோ நம்ம பாடத்தோட தலைப்பு என்ன அப்படி பார்த்தா பன்முக கலைஞர். அதாவது பாத்தீங்கன்னா அவரோட நேம் என்ன அப்படின்றது மு கருணாநிதி, முத்துவேல் கருணாநிதி அப்படின்றது நம்மளுக்கு வந்து தெரியும். சரிங்களா? ஐயா முத்துவேல் கருணாநிதி அப்படின்றது நம்மளுக்கு தெரியும். பட் ஓகே அவரோட பேர் வந்து சொல்றதை விட கலைஞர் அப்படின்னு சொன்னாதான் நம்ம ஊர் மக்களுக்கு எல்லாருமே தெரியும். சரிங்களா? ஊர்ல உலகத்துக்கே பாத்தீங்கன்னா கலைஞர் அப்படின்னு சொன்னா நம்மளுக்கு வந்து தெரியும். சரிங்களா? அந்த அளவுக்கு பாத்தீங்கன்னா இயற்பெயர் மறைந்து இட்ட பெயர் நிலைக்கும் அளவில் இவர் வந்து வாழ்ந்திருக்காரு. அதான் பாத்தீங்கன்னா இவரோட இயற்பெயர் பாத்தீங்கன்னா என்னது, மு கருணாநிதி அவர்கள். ஓகே, சோ ஆனா அவருக்கு இட்ட பெயர் பாத்தீங்கன்னா கலைஞர் கருணாநிதி. அப்ப அந்த கலைஞர் அப்படின்ற ஒரு பேர்னாலே யாரை ஞாபகப்படுத்தும் அப்படின்னு பார்த்தா இவரை தான் ஞாபகப்படுத்தணும். அந்த அளவுக்கு வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு ஆளுமை கொண்டவர் தான் இவர் அப்படின்னு யார் சொல்லியிருக்காரு அப்படின்னா அன்பழகனார் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஓகே, அன்பழகனார் அப்படின்றவர் தான் சொல்லியிருக்காரு. ஓகே, இந்த கூட்டு சொன்னது இவர் தான். இது கொஞ்சம் தெளிவா நோட் பண்ணிக்கோங்கப்பா. ஓகே, எஸ், நெக்ஸ்ட் பாத்துலாமா? ஓகே, சோ அடுத்து பாருங்க முக்கியமான வரிகள். எஸ், சோ கலைஞர் அவர்கள் எங்க பிறந்திருக்காரு அப்படின்னு பார்த்தா ஓகே எஸ் எழில் சூழ்ந்த சிற்றூரான திருக்குவளை. ஓகே, அவ்வூரில் 1924ஆம் ஆண்டு ஜூன் திங்கள் 3ஆம் நாள் பிறந்தார். அப்போ 1924 ஜூன் 3ஆம் தேதி இவர் வந்து பிறந்திருக்காரு. ஓகே, ஜூன் 3ஆம் தேதி பிறந்திருக்காரு. இவரோட பெற்றோர்கள் பாருங்க, முத்துவேல். ஓகே, இவர் தான் இவரோட பெற்றோர். அதே மாதிரி இவங்களோட அம்மா பேர் பார்த்தீங்கன்னா அஞ்சுகம் அம்மையார். ஓகே, இதான் பாத்தீங்கன்னா கலைஞரோட அப்பாவும் அம்மாவும். சரிங்களா? அதுக்கப்புறம் முக்கியமான விஷயம் என்ன கொடுத்திருக்காங்க அப்படின்னா இவர் வந்து தொடக்க கல்வி எங்க படிச்சிருக்காரு அப்படின்னா திருக்குவளை அப்படின்ற ஊர்ல படிச்சிருக்காரு. அதாவது பாத்தீங்கன்னா தொடக்க கல்வியானது திருக்குவளையில படிச்சிருக்காரு. அதே மாதிரி இவரோட உயர்நிலை பள்ளி எங்க படிச்சிருக்காரு அப்படின்னு பார்த்தா திருவாரூர்ல படிச்சிருக்காருப்பா. இவரோட உயர்நிலை பள்ளி பார்த்தீங்கன்னா திருவாரூர்ல படிச்சிருக்காரு. ஓகே, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஓகே சோ இவர் 1921ஆம் ஆண்டு ஓகே நீதி கட்சியில ஆட்சிக்கு வந்துட்டாங்க. ஓகே, 1921ஆம் ஆண்டு ஓகே, நீதி கட்சியின் முதலமைச்சராக இருந்தவர் தான் யார் அப்படி பார்த்தா ஓகே பனகல் ராஜா அப்படின்னு நம்ம சொல்லலாம். இந்த பனகல் ராஜாவின் சாதனைகளை கூறும் நூல் தான் பாத்தீங்கன்னா இவர் என்ன பண்ணி வச்சிருக்காரு, ஓகே இந்த டைம்ல வந்து படிச்சிருக்காரு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, அரசியல் அரிச்சுவடியாக அமைந்த ஒரு புத்தகத்தை துணைப்பாடமாக கொண்டு படித்தார். ஓகே, இல்ல யாரோட வரலாறு கூறியிருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா பனகல் அரசரோட வரலாறு வந்து கூறியிருப்பாங்கப்பா. இது தெரிஞ்சுக்கோங்க, சரிங்களா? ஓகே, நெக்ஸ்ட் பாருங்க. ஓகே, பேச்சு கலைஞர். ஓகே, என்ன சொல்றாங்க? பெரியாரின் பகுத்தறிவு கருத்துக்களும் பட்டுக்கோட்டை அழகிரி மற்றும் அறிஞர் அண்ணா அவர்களோட மேடை பேச்சும் கேட்டுதான் இவருக்கு என்னது அந்த பேச்சின் மீதே பார்த்தீங்கன்னா ஒரு ஆர்வம் வந்துச்சு. ஓகே, கலைஞர் அவர்கள் நீங்களே பார்த்திருப்பீங்க. ஓகே, யூடியூப்ல போட்டு பார்த்தாலே அவரோட பேச்சும் சரி அவரோட தக் லைஃபும் சரி ஓகே அப்படி இருக்கும் பார்க்கறதுக்கு. சோ அந்த மாதிரி ஒரு பேச்சுக்கான மிக முக்கியமான காரணங்கள் யார் அப்படி பார்த்தா பெரியார் அவர்களோட பகுத்தறிவு சிந்தனையா இருக்கட்டும், அதே மாதிரி பட்டுக்கோட்டை அழகிரி அவர்களோட பேச்சா இருக்கட்டும், பேரறிஞர் அண்ணா அவர்களோட பேச்சா இருக்கட்டும். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அண்ணாவும் இவரும் பார்த்தீங்கன்னா அவ்வளவு நெருக்கமானவங்க, சரிங்களா? அண்ணன் தம்பி அப்படின்னு என்ன சொல்ற, ஒரு உண்மையான அண்ணன் தம்பி கூட இப்படி இருப்பாங்களா அப்படின்னு தெரியாது. அந்த அளவுக்கு பாத்தீங்கன்னா அண்ணா மீது ஒரு மிகுந்த பற்று கொண்டிருப்பாரு. ஈவன் பாத்தீங்கன்னா இந்த யூனிட் முடியிறப்ப முக்கியமா ஒரு பாடல் இருக்கும். அண்ணா இறந்ததுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா இவர் வந்து ஒரு கவிதை நூல் வந்து சொல்லியிருப்பாரு. அது பாக்குறப்ப நம்மளுக்கு வந்து கண் கலங்குற மாதிரி இருக்கும். ஈவன் பாத்தீங்கன்னா அந்த கவிதையெல்லாம் ஃபுல்லா படிச்சாலும் என்ன பண்றது, உட்காந்து ஓரமா அழ வேண்டியதான். அந்த அளவுக்கு பாத்தீங்கன்னா அண்ணா அவர்களை பத்தி ஒரு சூப்பரா எழுதியிருப்பாரு, சரிங்களா? எஸ், அடுத்த பாருங்க இவர் என்ன பண்ணிருக்காரு. ஓகே, நட்பு எனும் தலைப்பில் ஆற்றிய சொற்பொழிவு பலராலும் பாராட்டப்பட்டது. அப்ப கலைஞர் அவர்கள் முதல் முதலா ஓகே ஆற்றிய சொற்பொழிவு என்ன தலைப்புல இவர் பேசியிருக்காரு அப்படின்னு பார்த்தா நட்பு அப்படின்ற ஒரு தலைப்புல தான் இவர் வந்து பேசியிருக்காரு. அப்ப அந்த நட்பு அப்படின்னு தெரிஞ்சுக்கோங்க, சரிங்களா? அதற்கடுத்தது பாத்தீங்கன்னா தமிழ்நாடு தமிழ் மாணவர் மன்றம் ஓகே ஆகிய அமைப்புகளை இவர் வந்து தொடங்கி இருக்காரு. அது அதே மாதிரி சிறுவர் சீர்திருத்த சங்கம் ஓகே இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா நிறைய சங்கங்கள் மற்றும் மன்றங்களை வந்து இவர் வந்து தொடங்கி இருக்காருப்பா. அடுத்த பாருங்க ஒரு பாக்ஸ் கொஸ்டின் மாதிரி ஒண்ணு கொடுத்திருக்காங்கப்பா. ஓகே, பாக்ஸ் கொஸ்டினா ஒரு முக்கியமான இதுல கொடுத்திருக்காங்க. இவரோட முக்கியமான பேச்சுக்கு ஒரு முத்திரையாக திகழ்ந்த ஒரு சென்டென்ஸ் வந்து கொடுத்திருக்காங்க. என்ன சொல்றாங்க? இளைய தலைமுறையே எழுவாய், செய்யப்படு போல் பயனிலை போல் விழுவாய், அறிவியல் மூத்தோரை தொழுவாய், அரிய பயன் காண ஆழ உழுவாய். ஓகே, சோ என்று தமக்கே உரிய நடையில் கலைஞர் அவர்கள் பேசியிருக்கிறது பாத்தீங்கன்னா ஒரு மிகச்சிறிய ஒரு பேச்சுக்கான ஒரு முத்திரையா அதுல இருந்திருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்த பாருங்க நாடக கலைஞர். இவரோட திரைப்பட கலை எந்த அளவுக்கு இருந்திருக்கு, இவர் எப்படி வந்து வசனம்லாம் எழுதியிருக்காரு ஓகே அப்படின்ற விஷயத்தை இதுல முக்கியமா கொடுத்திருப்பாங்க. ஃபர்ஸ்ட் என்னப்பா சொல்லியிருக்காங்க? ஓகே, முதல் முதலாக பழனியப்பன் எனும் முதல் நாடகம் 1944ஆம் ஆண்டு அரங்கேற்றப்பட்டது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனை தொடர்ந்து என்ன பண்ணிருக்காங்க? சாம்ராட் அசோகன், மணிமகுடம், வெள்ளிக்கிழமை மற்றும் காகிதப்பூ இந்த மாதிரி பல்வேறு நாடக நூல்கள் வந்து இவர் எழுதியிருக்காரு. அடுத்த பாத்தீங்கன்னா இவர் வந்து திரை இசைக்குள்ள வந்து காலடி எடுத்து வைக்கிறார். அதாவது திரைப்பட கலைக்குள்ள காலடி எடுத்து வைக்கிறார், சரிங்களா? சோ என்ன பண்ணிருக்காரு? தூக்கு மேடை எனும் நாடகத்தில் நடிகர் எம்.ஆர். ராதாவின் ஓகே வேண்டுகோளுக்கு இணங்க என்ன பண்ணிருக்காரு? ஓகே, ஒரு மாணவர் தலைவராக இதுல வந்து இவர் நடிச்சும் இருப்பார். யாரு? கலைஞர் அவர்கள் மாணவர் தலைவராக நடிச்சிருப்பாரு. யாரோட வேண்டுகோளுக்கு இணங்க அப்படி பார்த்தா எம்.ஆர். ராதாவோட வேண்டுகோளுக்கு இணங்க என்ன நாடகம் அப்படி பார்த்தா தூக்கு மேடை அப்படின்ற ஒரு நாடகம்ப்பா, சரிங்களா? இதுல இருந்தா அவருக்கு என்னது கலைஞர் அப்படின்ற சிறப்பு பெயரே வழங்கப்பட்டது. ரொம்ப ரொம்ப முக்கியமானது.
ஓகே, தூக்கு மேடை அப்படின்ற கேரக்டர் அவர் நடிச்சது, ஐ மீன் அந்த ஒரு நாடகத்தில் நடிச்சதால தான் இவருக்கு வந்து கலைஞர் அப்படின்ற ஒரு பட்டமே கொடுத்திருக்காங்க. இந்த நாள் வரையும் நம்ம வந்து கலைஞர் கருணாநிதி அவர்கள் அப்படின்னு நம்ம சொல்றோம் தெரியுங்களா? அப்ப கலைஞர் அப்படின்ற ஒரு பட்டம் அப்படின்றது வருவதற்கான மிக முக்கியமான காரணம் பாத்தீங்கன்னா இந்த ஒரு நூல் தான்ப்பா. ஓகே, இந்த ஒரு நாடக நூல் அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். அடுத்து பாருங்க, திரைப்பட கலையில இவரோட வசனம் எப்படி இருந்துச்சு அப்படின்றது இதுல சொல்லியிருப்பாங்க. சரிங்களா? கலைஞரின் திறமையை உணர்ந்த இயக்குனர் ASA Ramasamy, okay, அவர்கள் என்ன சாமி அவர்கள் என்ன பண்ணிருக்காரு, மக்கள் திலகம் எம்ஜிஆர் முதல் முதலாக நடித்த ராஜகுமாரி. ஓகே, எந்த ஆண்டு வந்திருக்கு? நம்மளுக்கு சுதந்திரம் கிடைச்ச ஆண்டு வந்திருக்கு ராஜகுமாரி, 1947. முழு வசனத்தையும் எழுத சொன்னார். ஓகே, எழுதிட்டு கடைசியா அந்த கேப்ஷன் போடுவாங்க தெரியுங்களா? அதுல என்ன பண்ணிருக்காங்க, வசன உதவி மு கருணாநிதி, ஓகே அப்படின்னு சொல்லிட்டு ஓகே தலைப்புகள்ல போடப்பட்டிருந்துச்சு. ஓகே, இந்த வசனம் பாத்தீங்கன்னா எல்லாருக்குமே பாத்தீங்கன்னா ஓகே ரொம்ப பிடிச்சு போயிடுச்சு. என்ன இது புதுசா இருக்கு, ஓகே யாருப்பா இந்த பையன் எப்படி எழுதிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லா மக்களுக்கும் பாத்தீங்கன்னா ஒரு ஆர்வம் வர ஆரம்பிச்சிச்சு. அதற்கப்புறம் பாத்தீங்கன்னா இருக்க இருக்க பாத்தீங்கன்னா அந்த வசனம்ன்றது நிறைய படத்துக்கு வந்து எழுத ஆரம்பிச்சாரு. ஓகே, கலைஞரின் கதை மற்றும் வசனத்தில் எம்ஜிஆரின் நடிப்பில் மருதநாட்டு இளவரசி, மந்திரகுமாரி, நாம் மலைக்கண்ணன். ஓகே, இந்த மாதிரி பாத்தீங்கன்னா நிறைய படங்கள் வந்து வெளியாக ஆரம்பிச்சிச்சு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா சொல் புதிது சுவை புதிது ஓகே என்பது கேட்போரின் வியக்கும் வகையில் அமைந்தது. எது? இவரோட வசனங்கள் எல்லாமே அந்த அளவுக்கு அமைஞ்சிச்சு அப்படின்னு சொல்லிச்சு. அடுத்த பாத்தீங்கன்னா இவரோட வசனத்திலே பாத்தீங்கன்னா ஒரு மணி மகுடமா இருந்த ஒரு படம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா பராசக்திப்பா. இது நம்மளுக்கே தெரியும். ஓகே, சிவாஜி கணேசன் அவர்கள் பட்டையை கிளப்பியிருப்பார். ஓகே, அந்த ஒரு கோர்ட்ல ஒரு நின்னுட்டு அவர் வந்து பேசுற ஒரு சீக்வன்ஸ் இருக்கும். சரிங்களா? அது மேக்ஸிமம் எல்லாமே யூடியூப்ல பாத்திருப்பீங்க. ஓகே, அந்த சீக்வன்ஸ்ல பாத்தீங்கன்னா அப்படி ஸ்கோர் பண்ணிருப்பாரு. ஓகே, அவர் ஸ்கோர் பண்றதுக்கான ஒரு மிக முக்கியமான காரணம் என்னது? அந்த டயலாக், அதாவது பாத்தீங்கன்னா அந்த வசனம். அந்த வசனத்தை யார் எழுதுனது அப்படி பார்த்தீங்கன்னா கலைஞர் அவர்கள் தான் எழுதியிருப்பார். ஓகே, இதன் மூலியமா தான் பாத்தீங்கன்னா அவரோட புகழ் பாத்தீங்கன்னா ஓகே சோ எல்லா திசைகளும் பரவ ஆரம்பிச்சிச்சு. சரிங்களா? எப்படி? ஓகே, சிவாஜியோட புகழும் சரி, கலைஞரோட புகழ் ஏற்கனவே பாத்தீங்கன்னா பயங்கரமா இருந்துச்சு. இந்த வசனத்தின் மீது பாத்தீங்கன்னா இன்னும் பயங்கரமா அவரோட புகழ் வந்து எல்லா இடத்துக்கும் புழக ஆரம்பிச்சிச்சு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நமது முதல் படத்திலே புகழின் உச்சத்தை தொட்டவர் சிவாஜி கணேசன். ஏற்கனவே ஏறிய புகழ்மலையின் சிகரத்தை தொட்டார் கலைஞர். ஓகே, அதுக்கு மேல பாத்தீங்கன்னா இன்னும் போயிட்டாரு அப்படின்னு சொல்லியிருப்பாங்க இதுல. சரிங்களா? ஓகே, நெக்ஸ்ட் பாருங்க. ஓகே, ரங்கூன் ராதா, திரும்பி பார், மனோகரா, ராஜா ராணி. ஓகே, இந்த மாதிரி பார்த்தா பல்வேறு ஓகே சோ நாடக நூல்கள் மற்றும் திரைப்படங்களுக்கு பாத்தீங்கன்னா இவர் வந்து வசனகர்த்தாவா இருந்திருக்காரு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து பாருங்கப்பா, இந்த பாக்ஸ் கொஞ்சம் படிச்சுக்கோங்க. கலைஞரின் கதை மற்றும் வசனங்களில் பகுத்தறிவு பேசிய படங்கள் பராசக்தி, ராஜகுமாரி, மலைக்கள்ளன். அதே மாதிரி சமூக சீர்திருத்த கருத்துக்கள் பேசிய படங்கள், பெண்களின் முன்னேற்றம் பேசிய படங்கள், அரசியல் பேசிய படங்கள், இலக்கியம் பேசிய படங்கள். ஓகே, இது எல்லாமே பாத்தீங்கன்னா இவர் பேசிய ஓகே முக்கியமான அரசியல் சார்ந்த விஷயங்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்கப்பா. ஓகே, அதே மாதிரி பாத்தீங்கன்னா ஓகே ராஜா ராணி. ஓகே, சோ அந்த படத்துல பாத்தீங்கன்னா ஒரு வசனம் இருக்கு. ஓகே, இது படிக்கிறப்ப எனக்கே சூப்பரா இருந்துச்சு படிக்கிறது, வாவ் அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. ஓகே பாருங்க, மனசாட்சி உறங்கும் பொழுது மனக்குரங்கு ஊர் சுற்ற கிளம்பி விடுகிறது.
ஓகே, உண்மைதானே? ஓகே, சோ இது சூப்பரா இருக்கும் பாக்கிறதுக்கு. ஓகே, சோ இந்த வசனத்தையும் அவர் தான் எழுதியிருக்காரு. அடுத்த பாருங்க, நாற்றமெடுத்த சமுதாயத்தில் நறுமணம் கமழ்விக்க இதோ சாக்ரடீஸ் அழைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சாக்ரடீஸ் ஓகே அப்படின்னு ஒரு கதாபாத்திரம் கூப்பிடுற மாதிரி வச்சிருப்பாரு. அடுத்தது பொறுத்தது போதும் மனோகரா பொங்கி எழு. ஓகே, இதெல்லாம் நம்ம வந்து சினிமாலே பார்த்திருப்போம். சரிங்களா? சோ கடைசி பாத்தீங்கன்னா 2011 ராமானுஜர் ஓகே அப்படின்ற ஒரு படத்துக்கு வந்து இவர் வந்து வசனம் எழுதுறப்ப இவரோட வயது என்ன அப்படின்னா 92. கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா ஓகே 23 வயசுல இருந்து 92 வயசு வரையும் மனுஷன் என்ன பண்ணிருக்காரு? ஓகே, திரைப்படங்களுக்கு வந்து வசனம் எழுதிருக்காரு. கடைசி வரையும் பாத்தீங்கன்னா என்னதான் இவர் வந்து போஸ்டிங், அதாவது சிஎம் போஸ்டிங், என்னென்ன பெரிய போஸ்டிங் போனாலுமே அவர் வசனம் எழுதுறது மட்டும் நிறுத்தவே இல்லைங்க. ஓகே, அதனாலதான் பாத்தீங்கன்னா முத்தமிழ் கலைஞர், இயல், இசை, நாடகம் இந்த மூன்று கலையிலும் சிறந்து விளங்கியதால் இவர் வந்து நம்ம என்ன சொல்றோம், முத்தமிழ் கவிஞர் அப்படின்னு நம்ம சொல்றோம். அதே மாதிரி இது ரொம்ப ரொம்ப முக்கியமானதுப்பா. ஓகே, கண்டிப்பா எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூல இதை கேட்கறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. ஓகே, அதான் பாத்தீங்கன்னா இவர் வந்து இதழ்கள், ஓகே நிறைய இதழ்கள்ல பணி புரிஞ்சிருக்காரு. அந்த இதழ்கள்ல இருக்காரப்ப ஓகே சேரன் அப்படின்ற பேர்ல இவர் என்ன பண்ணிருக்காரு, நிறைய கட்டுரைகள் எழுதியிருக்காரு. அப்ப சேரன் என்கின்ற புனை பெயர்கள்ல இவர் வந்து கட்டுரை எழுதியிருக்காரு. ஓகே, எப்படி பெரியார் அவர்கள் நம்ம பார்த்தோம் சித்திரபுத்திரன் அப்படின்ற பேர்ல ஓகே நிறைய கட்டுரைகள் எழுதியிருக்காரு. அந்த மாதிரி அண்ணா அவர்கள்லாம் பார்த்தா 10-15 பேர்ல எழுதியிருக்காரு. ஓகே, அண்ணா அவர்கள்லாம் 10-15 பேர்ல எழுதியிருக்காரு. அதே மாதிரி இவர்கள் பாத்தீங்கன்னா ஓகே சேரன் அப்படின்ற புனை பேர்ல எழுதியிருக்காரு. மேபி இது கேள்வியா கேட்கறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு நம்மளோட கொஸ்டின் பேப்பர்ல. சரிங்களா? வேற என்ன இல்ல முக்கியமான விஷயம் அப்படின்னா ஓகே எஸ் என்ன சொல்லியிருக்காங்க, இயற்றமிழ் கலைஞர். ஓகே, மலேசியா மண்ணில் சுபாஷ் சந்திர போஸ் ஓகே அவரோட படையில நம்மளோட தமிழ்நாட்டு ராணுவம் ஓகே ராணுவ வீரரான மலையா கணபதி ஓகே அவர்கள் என்ன பண்ணிருக்காரு, ஆங்கிலேயரால் தூக்கிலிடப்பட்டனர். ஓகே, சோ அதுக்கு வந்து இவர் என்ன பண்ணிருக்காரு அப்படின்னா கயிற்றில் தொங்கிய கணபதி ஓகே அப்படின்ற ஒரு சின்ன கட்டுரை நூல் வந்து இவர் எழுதியிருக்காருப்பா. ஓகே, இந்த கட்டுரை நூல் எழுதுறப்ப இவருக்கு வயசு என்ன அப்படின்னு பார்த்தா 22 வயசு தான் இருக்கு. 22 வயசுலேயே பார்த்தீங்கன்னா அந்த சமூக தாக்கம் எல்லாமே இவர் கூட இருந்திருக்கு. சரிங்களா? எஸ், மேலும் பாத்தீங்கன்னா இது எல்லாமே பாத்தீங்கன்னா அவரோட ஓகே புகழ் சேர்த்த மிக முக்கியமான சிறுகதைகள் ஓகே அந்த நூல்கள் எல்லாமே இதுல சொல்லியிருப்பாங்க. சரிங்களா? அடுத்த பாருங்க, தொற்காப்பிய பூங்கா. ஓகே, தொல்காப்பிய பூங்கா மொத்தம் 142 தொல்காப்பிய நூற்பாக்களை மட்டும் எடுத்துக்கொண்டு 100 தலைப்புகள்ல 100 மலர்களை ஓகே உரையை வந்து இவர் என்ன பண்ணிருக்காரு, ஓகே அதுல வந்து சொல்லியிருக்காரு, தொல்காப்பியத்துக்கு சொல்லியிருக்காரு. அதே மாதிரி 150க்கு மேற்பட்ட ஓமைகளையும் பாத்தீங்கன்னா இவர் வந்து பயன்படுத்தியிருக்காரு அப்படின்னு சொல்லியிருக்காங்கப்பா. ஓகே, எஸ், அதே மாதிரி பாருங்க, கவிதை கலைஞர், கவியரங்குகளே தனக்கு இளைப்பாறும் இந்நிழல் சோலைகள் ஆயின என்பார் கலைஞர். அதாவது அறிஞருக்கு கூடும் கவியரங்கத்தை மக்கள் கூடும் கவியரங்கமா பாத்தீங்கன்னா இவர் வந்து ஓகே ஓமையா சொல்லியிருப்பார். சரிங்களா? அதே மாதிரி புறநானூற்று தாய் ஓகே அப்படின்ற ஓகே தலைப்புகள் பாத்தீங்கன்னா இவர் வந்து வசன கவிதைகளை ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு கவிதையா இருந்திருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்கப்பா. ஓகே, எஸ், வேற என்ன சொல்லியிருக்காங்க? ஓகே, சிலப்பதிகாரத்தை பத்தி ஒரு கூற்று சொல்லியிருப்பாரு. இந்த எட்டு சுவை பிட்டுத்தமிழ் கட்டித்தயிர் வட்டில் நிறை கொட்டித்தர பட்டுக்கொடி கொற்றக்குடை முத்துச்சர சோழனூர் வருவீர். ஓகே, சோ இது பாத்தீங்கன்னா அதுல சொல்லியிருப்பாரு. அதே மாதிரி அறிஞர் அண்ணாவோட இறப்பை பத்தி ஒரு சொல்லியிருப்பாரு. இதுதான் நான் சொல்லியிருந்தேன். ஓகே, அப்படி இருக்கும் பாக்குறதுக்கு. பாருங்களா, கண்மூடி கொண்டு நீ சிந்திக்கும் பேரழகை பார்த்துள்ளேன், இன்று கண்மூடி கொண்டு ஓகே என்னையும் பார்க்காமல் தடுப்பதென்ன கொடுமை அப்படின்னு சொல்லியிருக்காரு. கொடுமைக்கு முடிவு கண்டாய், எம்மை கொடுமைக்கு ஆளாக்கி ஏன் சென்றாய், எதையும் தாங்கும் இதயம் வேண்டும். இது நம்ம 9th படிச்சிருப்போம், கரெக்டா? எதையும் தாங்கும் இதயம் வேண்டும் அப்படின்னு சொல்லியிருப்பார் அண்ணா அவர்கள். இதை தாங்க ஏதண்ணா எனக்கு இதயம். ஓகே, கடற்கரையில் காற்று வாங்கியது போதும் அண்ணா, எழுந்து வா எம் அண்ணா. ஓகே, அடுத்த பாருங்க, வரமாட்டாய் வரமாட்டாய் இயற்கையின் சதி எனக்கு தெரியும் அண்ணா, நீ இருக்கும் இடம் தேடி யான் வரும் வரையில் இரவலாக உன் இதயத்தை தந்திட அண்ணா. ஓகே, அதனாலதான் என்ன பண்ணிருக்காங்க, இப்போ வந்து சமாதி கூட பாத்தீங்கன்னா ஓகே அண்ணாவோட சமாதியும் கலைஞர் சமாதியும் ஒன்னாவே இருக்கும். ஓகே, சோ அதுதான் இதுல வந்து அவ்வளவு அல்டிமேட்டா இருக்கும். ஓகே பாருங்க, நீ இருக்கும் இடம் தேடி யான் வரும் வரையில் இரவலாக உன் இதயத்தை தந்திட அண்ணா, நான் வரும்போது கையோடு கொணர்ந்து அதை உன் கால் மலரில் வைப்பேன் அண்ணா. எப்படி இருக்கு பாத்தீங்களா படிக்கிறப்பே, சரிங்களா? அந்த அளவுக்கு பாத்தீங்கன்னா அண்ணாவோட மரணம் தப்ப பாத்தீங்கன்னா கலைஞர் அவர்கள் எழுதிய ஒரு ஓகே மிக முக்கியமான ஒரு கவிதை நூல் தான். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சென்னையில பாத்தீங்கன்னா வள்ளுவர் கோட்டம் அப்படின்ற ஒண்ணு இவர் தான் வந்து நிறுவிருக்காரு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா கன்னியாகுமரியில பாத்தீங்கன்னா வள்ளுவர் சிலையும் பாத்தீங்கன்னா இவர் தான் வந்து நிறுவிருக்காரு. இது ரெண்டுமே ரொம்ப ரொம்ப முக்கியமானது. வள்ளுவரின் வாய்மொழியான திருக்குறள் வந்து இவருக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும், சரிங்களா? அதனால இவர் என்ன பண்ணிருக்காரு, திருவள்ளுவரோட புகழ் வந்து இந்த உலகம் முழுக்க பரவ வேண்டும் அப்படின்றதுக்காக ஓகே சோ சென்னையில பாத்தீங்கன்னா வள்ளுவர் கோட்டம், அதே மாதிரி தெற்கு எல்லையில பாத்தீங்கன்னா கன்னியாகுமரியில பாத்தீங்கன்னா திருவள்ளுவருக்கான சிலை அப்படின்றது ஒண்ணு வச்சிருப்பாருப்பா. அடுத்து பாருங்க, ஓகே திராவிட கட்டடக்கலையில பாத்தீங்கன்னா அந்த ஓகே இது இருக்கு தெரியுங்களா, வள்ளுவர் கோட்டம் இருக்கு தெரியுங்களா, அது வந்து திருவாரூர் தேரோட ஷேப் இதுலதான் இருக்கும். ஓகே, அது கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா ஓகே திராவிட கட்டிட பானையில் அமைக்கப்பட்டது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா அதுல 1330 குறள்களும் பாத்தீங்கன்னா அங்க செதுக்கி இருப்பாங்க. இது எல்லாமே நம்ம ஆல்ரெடி பார்த்திருக்கோம்ப்பா. ஓகே, கண்ணகி வாழ்ந்த ஊரில் உருவாக்கப்பட்ட பூம்புகார் கலைக்கூடம் ஓகே அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அதே மாதிரி 2010ஆம் ஆண்டு செப்டம்பர் 15 ஓகே அண்ணா பிறந்த நாள் அன்று அண்ணாவோட நூற்றாண்டு நினைவா என்ன பண்ணிருப்பாரு, அண்ணா நூற்றாண்டு நூலகம் அப்படின்னு சொல்லிட்டு சென்னை கோட்டூர்புரத்துல ஓகே ஒன்னு வந்து ரெடி பண்ணிருப்பாங்க. ஓகே, பாக்குறதுக்கு ஏதோ IT park மாதிரி இருக்கும், அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அதே மாதிரி செம்மொழி கலைஞர், ஓகே முத்தமிழ் அறிஞர் அப்படின்னு நம்ம சொல்றோம். இயல், இசை, நாடகம் இது மூணுத்துலயும் ஓகே பயங்கரமா இவர் வந்து புலமை பெற்றதால் முத்தமிழ் அறிஞர் அப்படின்னு நம்ம சொல்றோம். அதே மாதிரி மனோன்மணியம் சுந்தரனார் எழுதிய நீராரும் கடலுடுத்த நிலமடந்தை கெழிலொழுகும். ஓகே, அது பாத்தீங்கன்னா ஓகே எல்லா பாடல்களும், அதாவது பாத்தீங்கன்னா அதுல இருக்கக்கூடிய பாடல்கள் பாத்தீங்கன்னா எல்லா அரசு விழாக்கள் மற்றும் பள்ளிக்கூடங்கள் இதுல ஓகே ஆரம்பத்தோட நிகழ்ச்சியோட ஆரம்பத்துல பாடணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு உறுதிமொழியும் இவர் வந்து கொண்டு வந்திருக்காருப்பா. ஓகே, அதே மாதிரி பாத்தீங்கன்னா 2010ஆம் ஆண்டு ஓகே கோவையில் தமிழக அரசின் சார்பாக உலக தமிழ் செம்மொழி மாநாடு அப்படின்றது ஒண்ணு நடந்திருக்கும். செம்மொழியான தமிழ் மொழியாம் அப்படின்ற பாடலை வந்து ஓகே இவர் வந்து எழுதியிருப்பாரு. ஓகே, நீங்க அந்த பாட்டை பார்த்தாலே தெரியும். ஓகே, சோ அதுக்கு யார் வந்து இசையமைச்சிருக்காரு அப்படி பார்த்தா இசை புயல் AR Rahman அவர்கள் தான் இசையமைச்சிருப்பாரு, சரிங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஓகே கன்னியாகுமரியில் அமைக்கப்பட்ட திருவள்ளுவர் சிலைக்கு கீழே ஒரு கேப்ஷன் இருக்கும், பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் ஓகே அப்படின்ற ஓகே ஒரு வசனம் வந்து அதுல வந்து எழுதியிருக்குப்பா, சரிங்களா? ஸோ ஃபைனலா பார்த்தீங்கன்னா ஓகே உடல் மண்ணுக்கு உயிர் தமிழுக்கு உறக்க சொல்லும் இந்த உலகிற்கு ஓகே அப்படின்னு சொல்ற மாதிரி ஓகே கலைஞர் அவர்கள் தன்னோட இறுதி நாள் பார்த்தீங்கன்னா 2018ஆம் ஆண்டு ஜூலை மாதம் 7ஆம் நாள் தம் 94ஆம் வயதில் தமிழர் நெஞ்சில் என்றும் நிலைத்து நிற்கும் காவியமானார். ஓகே, கலைஞர் வந்து அன்னைக்கு தான் இறந்துட்டாரு. ஓகே, ஸோ அவர் இறந்தாலுமே பார்த்தீங்கன்னா அவரோட புகழ் வந்து இன்று வரையும் ஓகே ஓங்கி உயர்ந்துள்ளது அப்படின்னு சொன்னா அது எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது.
ஓகே, கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஓகே சின்ன பையனா இருந்து ஓகே அதுல இருந்து பார்த்தீங்கன்னா ஓகே 23 வயசுல எழுத ஆரம்பிச்ச ஒரு மனுஷன் 92 வயசு வரையும் பார்த்தீங்கன்னா என்ன பண்ணிருக்காரு, எழுத்து தொழில இருந்திருக்காரு. நடுவுல எவ்வளவோ பிரச்சனைகள், எவ்வளவு பதவிகள், ஓகே அவ்வளவு தரம் பார்த்தீங்கன்னா அரசியல் ஒரு என்ன சொல்ற அரசியல்ல ஒரு தமிழ்நாட்டோட ஒரு அரசியல்ல ஒரு மிக முக்கியமான ஒரு ஆளுமையா இருந்தவர் தான் பார்த்தீங்கன்னா கலைஞர் கருணாநிதி அவர்கள். சரிங்களா? அப்படின்னு சொன்னா மிகையாகாது. கிட்டத்தட்ட பெரியார் அவர்கள் பாதையும் சரி, அண்ணா அவர்களோட பாதையும் சரி, அடுத்து வந்து கலைஞர் அவர்களோட பாதை, ஓகே இந்த மூணு பாதை தான் பார்த்தீங்கன்னா நம்மளோட திராவிட இயக்கம் அப்படின்றது ஒண்ணு ஸ்ட்ராங்கானதுக்கான மிக முக்கியமான காரணம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். கண்டிப்பா இவரோட புகழ் அப்படின்றது பார்த்தீங்கன்னா இப்ப இல்ல, எந்த காலத்திலுமே ஓங்கி உயர்ந்திருக்கும் அப்படின்றதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. நம்மளோட TNPSC exam point of வியூல கண்டிப்பா பாத்தீங்கன்னா இல்ல நான் ஹைலைட் பண்ணிருக்கேன் தெரியுங்களா, இந்த ஹைலைட் பண்ண பாயிண்ட் மட்டும் ஒரு டைம் பார்த்துட்டு போங்க. ஓகே, பிரச்சனை கிடையாது. அதே மாதிரி இந்த பாட்டுலாம் கொஞ்சம் படிச்சுக்கோங்க. சரிங்களா? இந்த பாட்டும் அதே மாதிரி இந்த பாட்டும் கொஞ்சம் படிச்சுக்கோங்க. அடுத்து பாத்தீங்கன்னா இவரோட நூல்கள்லாம் என்னென்ன அப்படின்னு நம்ம சொல்லுவோம்ல, அதை படிச்சுக்கோங்க. அடுத்து இவரோட ஓகே சிறுகதைகள் என்னென்ன, இவர் எந்த படத்தை வந்து என்ன வசனம் எழுதியிருக்காரு, ஓகே என்ன பேர்ல எழுதியிருக்காரு அப்படின்ற டீடைல் மட்டும் நீங்க தெரிஞ்சுக்கிட்டா போதுமானது. ஓகே, கண்டிப்பா இந்த யூனிட்ல இருந்து கேள்வி கேட்கறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்குப்பா. அதனால தான் பாத்தீங்கன்னா கடைசி நேரத்துல இந்த யூனிட் வந்து நான் உங்களுக்கு வந்து ரெக்கார்டடா கொடுக்குறேன். ஸோ இதுல இருக்க PDF வந்து நான் கண்டிப்பா டிஸ்கிரிப்ஷன் கீழே கொடுக்குறேன், அதை நீங்க பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. சரிங்களா? So I wish all the very best. கண்டிப்பா நாளைக்கு எல்லாமே எக்ஸாம் நல்லா எழுதுவீங்க அப்படின்னு நினைக்கிறேன். எக்ஸாம் எழுதி முடிச்சுட்டு tamil எக்ஸாம் எப்படி எழுதிங்க அப்படின்றத நம்ம வரக்கூடிய நாட்களில் பார்க்கலாம். Thank you all.